ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 2, 2024. இன்றைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. ஆல்ரெடி நம்ம சேனலில் இன்றைக்கான நியூஸ் அப்டேட்ஸ் அண்டு சிமெண்ட் ஸ்டாக்ஸில் டாப் 10 ஸ்டாக்கோட அனாலிசிஸ் வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸில் வர்ற செகண்ட் இன்னிங்ஸ், அதாவது செகண்ட் சான்ஸ் எப்போ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே ஒரு ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரேலி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது மேலே போயிட்டே தாங்க இருக்கும். அப்பப்போ சின்ன ப்ராஃபிட் புக்கிங் வந்தாலும் பங்கு அதிலிருந்து மீண்டு மேலே போகும். ஸோ இதில் செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறது ஸ்டாக் கொடுக்குற செகண்ட் சப்போர்ட்டு தான். இப்போ உதாரணத்துக்கு சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் எடுத்துப்போம். 2018லேருந்து 2020 வரைக்கும் ஒரு 280, 260 அந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு ட்ரெண்ட்லைன் Breakout மாதிரி பார்த்தீங்கன்னா 2020ல் கொடுக்குறான். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு 2 வருஷத்துலேயே, ஐ மீன் 2020 வந்து 2022 ஜனவரி மாதம் வரைக்கும் ஒரு 175% ரிட்டர்ன்ஸ் மேலே அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதோட ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரி, ஃபஸ்ட்டு ரேலி வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ ஆனால் இந்த பங்கு வந்து பாசிட்டிவ்னஸில் வந்துடுச்சு, ப்ராஃபிட் புக்கிங் மூலமாக கீழே விழுந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த நேரத்தில் வந்து ஷேர் மறுபடியும் ஒரு சப்போர்ட் வந்து எடுக்கும். என்ன அப்படின்னா, பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் கொடுத்த இந்த ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்கு இல்லைங்களா, பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் இந்த ரெசிஸ்டன்ட் வந்து டெம்பரரியாக வந்து ஆக்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த ஜோனை மறுபடியும் அந்த ஷேர் வந்து சப்போர்ட் எடுப்பான். சரிங்களா? அப்படி தான் பார்க்கும்போது சாம்பிள் ஃபெர்டிலைசர்ஸ் 276 ரூபாயை வந்து ஒரு இதுவாக வந்து எடுத்திருக்கான். ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் யாராவது கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணி இந்த ஒரு ரெசிஸ்டண்ட்டில் வந்து நீங்கள் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு 300 ரூபா போல் நீங்கள் என்ட்ரி வந்து எடுத்திருப்பீங்க. கன்ஃபார்ம் என்ட்ரி 305 ரூபாயில் கிடைக்கிது. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் எடுத்திருந்தால் கூட மறுபடியும் ஒரு 7-8 மாதத்தில் மறுபடியும் ஒரு 85% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பெரிய டார்கெட் ஃபோர்காஸ்ட்லாம் வைக்க வேண்டாம். அந்த கம்பெனி பங்குடைய ரீசன்ட் ஹை இப்போது 508 வந்து ரீசன்ட் ஹையாக இருக்கா, அதை நீங்கள் டார்கெட்டாக வச்சுருந்தாலே உங்களுக்கு 85% ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். சரிங்களா? இது வந்து சின்ன சின்ன கேபிட்டல் வச்சுருக்கவங்களுக்கு பெருசாக தெரியாது. பட் இதுவே ஒரு 30 லட்சம் 40 லட்சம் வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வர்ற செகண்ட் வேவை கேஷ் பண்ணுறதுக்கான இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அது வந்துடுச்சு.
இப்போது ரீசெண்டாக ஃபெர்டிலைசர்ஸ் செக்டாரில் சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் இல்லை, நம்ம தீபக் ஃபெர்டிலைசர்ஸ் அதை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஆர்சிஎஃப் எடுத்து பார்த்துட்டாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ரேலியை வந்து வந்துச்சு. சரிங்களா? ஸோ சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் 50% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தான், இவன் 34% ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருந்தான். ஸோ இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் வந்து நல்லா உயர்ந்து ப்ராஃபிட் புக்கிங்கில் நடந்து முடிஞ்சு மறுபடியும் அந்த வால்யூம்ஸ் வந்து டைல்யூட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பட் இந்த இடத்துல முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அதுதான் Breakout ஹியூஜ் வால்யூமில். ஸோ நிறைய பேர் இன்ட்ரெஸ்டாக எடுத்து லாங் டேர்முக்கு எடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர்ஸ் கீழே விழுந்து சப்போர்ட்டில் இருக்க நேரத்தில் நம்ம பை பண்ணோம்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ தீபக் ஃபெர்டிலைசர்ஸ் பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் என்ன வந்து பிரேக்கர் கொடுத்துருக்கான். இந்த பாசிட்டிவ் ஸ்ட்ராங் வால்யூம்னால கேண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஸோ நம்ம கேண்டிலோடைய லோவை வந்து ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். 646 ஒரு ஸ்டாப் லாஸ். ஸோ நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட் சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸில் வந்த மாதிரி ரீசன்ட் ஹையாக இருக்கும். ஒரு 862 ரூபா போக வாய்ப்பு இருக்குது தீபக் ஃபெர்டிலைசர்ஸ். ஒரு ஷார்ட் டேர்ம் பொசிஷனுக்கு ஒரு 1077 ரூபா போக சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய அப்செட் பொட்டன்ஷியல் 50% இருக்கும். ஸோ என்ட்ரி எடுத்து வெயிட் பண்ணினா நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி தான் சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ், பிரதீப் பாஸ்போர்ட்ஸ், என்எல்எஃப் இது எல்லாத்துலேயும் அருமையான செகண்ட் சான்ஸ் இருக்குது. ஸோ எது சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டை பார்த்துட்டு என்ட்ரி ஆகிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸை பொறுத்த வரைக்கும் 523 ரூபான்றது ஒரு சப்போர்ட் ரேஞ்சாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு நல்ல சப்போர்ட் வந்து தெரியுது. வால்யூம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஹை ஆகி நேற்று ஒரு ஹெல்த்தியான கேண்டில் தான் வந்திருக்கான். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ட்ரி தாராளமாக எடுக்கலாம். உங்களுடைய ஸ்டாப் லாஸ் லெவல் வந்து ஒரு 480 வந்து வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு மிட் ரேஞ்சாக இருக்கும். Breakout கேண்டலோடைய பாட்டம் லெவலுக்கு கொஞ்சம் மேலே. ஓகேங்களா? ஸோ இது ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வால்யூம் அக்குமுலேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ட்ரி எடுத்தீங்கன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷான ஹைஸ். ஸோ வீக்லி சார்ட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிவர்சல் வரும்போது, அதாவது நான் உங்களுக்கு இதில் மார்க் பண்ணி காட்டுறேன். இதோ இந்த மாதிரி இன்வெர்டர் ஹேமர் வரும்போது, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான கேண்டில் வரும்போது உங்களுக்கு வந்து அதை க்ராஸ் பண்ணுற மாதிரி புல்லிஸ் பியரிஸ் என்கல்ஃபிங் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸிட் ஆகிக்கலாம். அதாவது இவ்வளோ பெரிய ரெட் கேண்டில் வரும்போது நீங்கள் எக்ஸிட் ஆகிக்கலாம் வீக்லி சார்ட்டில். ஓகேவா? ஸோ அடுத்தது ஆர்சிஎஃப், ராஷ்ட்ரியா கெமிக்கல்ஸ் ஃபெர்டிலைசர்ஸ். ஸோ வந்து ஒரு கவர்மெண்ட் ஓனோட கம்பெனி. ஸோ இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 197 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கான். இவனும் அந்த சப்போர்ட் ரேஞ்சில் தாங்க இருக்கான். ஸோ பட் இவங்கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா இவன் ஆல்ரெடி மல்டி இயர் ரெசிஸ்டன்ஸை வந்து Breakout கொடுத்தவன். ஒரு 168 80 பைசான்றது ஒரு பெரிய ஒரு ப்ரைஸ் ரேஞ்சாக இருந்துச்சு. சாரி, 148. ஓகேங்களா? அந்த மல்டி இயர் ரெசிஸ்டன்ஸை வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் இல்லை, my God, என்ன இவ்வளோ பெருசாக இருந்திருக்கான்.
நண்பர்களே, இது வந்து ஒரு 18 இயர் ரெசிஸ்டன்ஸ். ஸோ 18 இயர் ரெசிஸ்டண்ட்டை இப்போ தான் Breakout வந்து கொடுத்துருக்கான். அப்போ தாராளமாக இதில் வந்து நீங்கள் என்ட்ரி அடிக்கலாம். உங்களுடைய ஸ்டாப் லாஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 183 ரூபா வந்து ஸ்டாப் லாஸாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்முக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஃபேக்ட். இதை வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பேக்கர் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். கேரளாவை சேர்ந்த ஒரு கம்பெனி. இவனும் Breakout கொடுத்துட்டான். பட் இவன் எந்த இடத்துல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே வர மாதிரி தான் தெரியறான். ஸோ இதில் ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் இல்லை. காரணம் இவன் ஆல்ரெடி ஏகப்பட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுனால இன்வெஸ்டர்ஸ் இதை விட்டுட்டு தீபக் சாம்பிள் ஃபர்டிலைசர்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக ஆர்சிஎஃபோட Q4 results வந்ததுக்கப்புறம் அதோடைய மொமெண்டம் ஜாஸ்தியாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது நேஷனல் ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் பிரதீப் பாஸ்பேட்ஸை பற்றி பார்ப்போம். பிரதீப் பாஸ்பேட்ஸை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு 84 ரூபா 70 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்கான். இவன் வந்து ஒரு முக்கியமான ரா மெட்டீரியல் ஃபெர்டிலைசர்ஸ்க்கு. ஸோ இவன் ரைசிங் வேஜ் பேட்டர்னில் இருக்கான். இங்கிருந்து Breakout நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ அடுத்து ஒரு சப்போர்ட்டில் வந்து இவன் சப்போர்ட் எடுக்கும்போது பை பண்ணலாம். 75 ரூபான்றது ஒரு சப்போர்ட் லைனாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. கரெக்டாக 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கான். ஸோ இவனுடைய ரீசன்ட் ஹைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 93 ரூபா 50 பைசா. மேபி ஷேர் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்தாலும் இந்த ரேஞ்சை தாண்டது கஷ்டம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஒன்று இந்த இடத்துல ஹை வால்யூம் Breakout நடக்கணும், இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் வரணும். ரெண்டுக்கு நடுவில் என்ட்ரு ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நேஷனல் ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸ். ஸோ இந்த ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸ்லாம் நமக்கு இருக்கா அப்படின்றதே தெரியாது. இந்த பூமுக்கு அப்புறம் தான் இந்த கம்பெனி மேலே எல்லாம் நமக்கு ஐடியாவே வந்திருக்கு. நேஷனல் ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸ் இதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 134 ரூபா 26 பைசா. இவனும் 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே தான் ட்ரேட் ஆகிற மாதிரி தெரியுது. 148 அப்படிங்கிறது இவனுடைய ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி ரெசிஸ்டன்ட் லைனாக இருக்கிறதுனால இந்த இடத்துல ஒரு புல் பேக் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுமார் ஒரு 2010 வாக்கில் தான் இந்த ஹையை தொடுறான். ஸோ தொட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெவியான ட்ராப் அவுட், கிட்டத்தட்ட ஒரு 19 ரூபா 18 ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சவன் 2020க்கு அப்புறம் வந்த மார்க்கெட் ரேலிக்கு அப்புறம் ஸ்டாக்கும் ஒரு மல்டி பேக் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். 568% ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். ஸோ இந்த இடத்துல வந்து Breakout நடக்கிறது கஷ்டம். ஒரு வேளை நடந்துச்சு அப்படின்னா இதே டிஃப்ரென்ஸ் ஒரு 80% மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஷார்ட் ரன், ஒரு ஷார்ட் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 280 போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். செக்டரை பொறுத்த வரைக்கும் செக்டர் பாசிட்டிவாக இருக்கும்போது ஹை ப்ரைஸில் இருக்கிற ஸ்டாக்ஸை விட அதை விட அண்டர் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸில் பெட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறது தான் ஒரு புத்திசாலித்தனம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். டாட்டா, பபாய்.